ಅಮಂಟಾ ಚಲೇ ಪ್ರೈವ್ಟ್ ಫಾರ್ಮಲ್ ಬಾ ನಾನು ಮಂಡೆ ಓಡೋನು ದಿಸ್ ಇಂದ ಮೂರ್ತಿ ತೋರಿಸಿ ಎಲ್ಲ ಮೊಬೈಲ್ ಲಗತಿ ಬ್ಯಾಟರಿ ಹೊಸ ಮೊಬೈಲ್ ಅಲ್ಲಿ ಔಟ್ ದಿಸ್ ಟಾಪ್ ಔಟ್ ದಿಸ್ ಟೇಕ್ ಮಾಡ್ ಬಾ ಆನೆ ಲಾ ಹುಲೇ ಆಲ್ ಬರೆ ಬಾ ಇಲ್ಲ ನಿಂಗೆ ಚಿಂತೆ ಕಮ್ಮಿ ಮಾಡಾಕಿದ್ದು ಚುಪರ್ ಮೂಳೆ ಮಂಟಾ ಆ ಉಲೋ ಅರ್ಥ ಅಟಾಕಲಿ ನೀವು ಉತ್ತರ ಯಾಕೆ ಮಲ್ತೊಂದುಲ್ಲೆ ತಮ್ಮೋಡು ಅಪ್ಪ दादा ಅವರು ಮೊಗಳೆ ಮಲ್ತೊಂದುಲ್ಲ ಬಂತು ಚುಲ್ಲೆಗ ತೆರಿನೇ ನಾವು ர்மால முருக்குல தென் மு லன் நோன் மண்ட கரெண்ட் சரி டபல் அது இல்ல பூர கரெண்ட் வர வந்து சுவிஜ் பண்ணு மல்தால லைட்டே ராத்திர கரெண்ட் ஃபிரிஜ் முட்டாரா பிரிஜ் லென் மேலே தினால போன மலப்போ அப்படி மலோ பத்து பந்தே பண்ணி ஒன்சர திங்கோல் உடச்சு முன்னா கரெண்ட் சரி பத்து பதிராடி இல்ல உண்டு பூரா மாசர்ல போன் மலப்பு லன் மல்லை பண்ணு ம எல்லா எங்களுடைய ஆண்டா கேர் ஜபாரி ஆ எங்க சையோடு மல்பு மாரி பண்ணேரு பைல மல்பா பண்ண பண்டே மனசு திங்கோல் முட்டா எங்க பண்டே தாக்கி பை தாண்டி லேன் படிச்சு ஜாரி ஏன்னு எங்கு கடை மேண்ட ஏர் ஜபாரி ಅವರು ಸರಿ ಮಾಡ್ಕೋರು ಆದ್ದೆ ಕಳಕಾಲಿಕೆ ಏನೋ ಒಂದು ಇಲ್ಲ ಸದಸ್ಯ கரெண்ட் சரி பண்ணி கூட எஸ்ஒோன் வந்து கடைபிடிப்பே பண்ணியிருக்கோம் டெப்பு ஜன பிரதினா ஜனசாருக்கு கண்டிப்பா మస్తు ప్రాబ్లమ్ డకల్ మస్తు వస్తువులు కూడా హాలాడు విద్యుత్ ఉపకరణ పూర మస్తు హాలకల్ ఒం తింగూరు సంపన్ను ఆ వంచు వేర్లా లైన్ మ్యాన్ అవి స్పందిస్తారు